மகர ராசி அன்பர்களே, இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்குது சார். ஆனால் கொஞ்ச நாட்களாக ஓரளவு பரவாயில்லையா இருந்துச்சு. இப்போ திடீர்னு என்னன்னு தெரியல, வருமானத்தில் ஏதோ அட்டி விழுவுது, மூணு மாதமாக வச்சு செய்யுது சார், என்னன்னே தெரியல அப்படிங்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, கல்வி ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, உடல் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, நிலம் வாங்கலாம் நிலம் வாங்கலாம்னு அப்போ ஆசைப்பட்ட சார் ஆனால் முடியல, வீடு வாங்கலாம்னு ஆசைப்பட முடியல அப்படிங்கிறவங்களாம் எப்படி இருக்க போகுது, வாகன ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அது எப்படிலாம் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல நன்மைகளும் இருக்குது, சின்ன சின்ன சிக்கல்களும் இருக்குது. அதை வந்து எப்படி நீங்கள் வெளியே வரணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் உண்மை அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி சார், இப்போ நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. மீனம், இந்த மகரம், இந்த மாதிரி ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ லட்சக்கணக்கில் இருப்பாங்க, கோடி கணக்கில் இருப்பாங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு வீடியோவை பார்த்து உங்களை வந்து முழுசாக எல்லாத்தையுமே கணிச்சிட முடியாதுங்க. தனிப்படையான ஜாதகம் எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு தசாபுத்தி தனியாக இருக்கும், லொக்கேஷன் ஒன்று உங்களுக்கு தனியாக இருக்குங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிகளும் இருக்குது. இதுக்காக தான் தனிப்படையான ஜோதிடம் பார்ப்பாங்க. தனிப்படையான ஜோதிடம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி நடக்க போகுது, யாருனாலும் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கணிச்சிடலாம். அதனால தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு உங்களுடைய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ கீழே வந்து கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதோட மாற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். சரிங்க சார், இப்போ மகர ராசி பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அவங்களுடைய சுயம்பா, இந்த மகர ராசி அப்படின்னா சுயம்பு அப்படின்னு சொல்லலாம். எப்படி மற்றவங்களை வந்து யார்கிட்டையுமே ஒரு கை பிடிச்சி அவங்க ஏற்றி விட்டுக்கிட்டு மற்ற ராசிக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் அவங்க கை பிடிச்சி மற்றவங்களை தூக்கி விடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ராசி இந்த மகர ராசி. கல்வி ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களில் முதன்மையாக தான் இருப்பாங்க எப்போவுமே. அதில் எல்லாத்துலேயுமே ஒரு பேக்கப் வச்சுட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க. இவங்க இருக்காங்க அப்படின்னாவே இவங்க ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸோட தான் எல்லாமே பண்ணுவாங்க. யாரை நம்பியும் இவங்க வந்து செயல்பட மாட்டாங்க. அவங்களாவே சுயம்பாவே செயல்பட்டு சுயம்பாவே இவங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே அவங்களே ஹேண்டில் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்களில் ஃபேமிலிக்காகவே நிறைய சாட்டிஸ்ஃபை பண்ணியிருப்பாங்க. கடந்த ஒரு நான்கு வருடத்தில் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பாங்க. அந்த இழப்புக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு பர்சனை ஆட் பண்ணியிருப்பாங்க. திருமணமோ இல்லை குழந்தை பிறந்ததோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதற்கு முன்னாடி ஒரு சின்ன இழப்பை சந்திச்சிருப்பாங்க. அதற்கு பிறகு ஒரு வரு வரவு கிடைச்சிருக்கும். அதற்கு பிறகு ஒரு திருமணம் திருமணம் ஆகாதவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் திருமணம் ஆயிருக்கும். அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வரவு கிடைச்சிருக்கும். அதான் ஒரு இறப்பு, ரெண்டு வரவு, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட வீடுகளில் ஏதோ ஒன்று சந்திச்சிருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களுக்காக இடம் மாற்றியிருப்பீங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மாறி இருப்பீங்க. இல்லையா திருமணமாவது வே வெளியிடங்களில் கொஞ்சம் தூரமான இடத்துல வந்து பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி நிறைய ட்ராவல் வந்து போன வருடங்களில் நீங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. கல்வி ரீதியான விஷயங்களை விட மருத்துவ ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் அதிகமாக ஒரு இரண்டு வருடங்களாக செலவு அதிகமாக பண்ணியிருப்பீங்க. அந்த அந்த விஷயங்கள்னால ரொம்ப மன உடைஞ்சும் இருந்திருப்பீங்க. இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவு கரெக்டாக இருப்பீங்க. அதிக லாபமும் கிடைச்சிருக்காது, ரொம்ப ஜீரோவும் இருக்காது. நிறைய பேர் செய்கிறதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு நீங்களும் நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து ஒன்றும் சாட்டிஸ்ஃபை சிக்கியிருக்காது. இது செஞ்சுட்டு இருக்கிற தொழிலே போதுமானதாக இருக்குது அப்படின்னு அதையே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
வாழ்க்கையில் அடுத்த இடத்துக்கு எப்படா போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் உங்களுடைய தொழிலே சில ஒரு பேக்கப் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். அந்த பேக்கப்பை பிடிச்சி மேலே ஏறலாம் அப்படின்னு நினைக்கும் போது மறுபடியும் அதுவுமே ஒன்றும் பெருசாக தெரியலையே அப்படின்னு இருப்பீங்க. இந்த காலகட்டம் இப்போ குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு இரண்டு மூன்று மாத காலங்களில் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு இரண்டு வாரம் வந்து நீங்கள் சைலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், சைலண்ட்டாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நேரம். பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு, மறுபடியும் ஒரு டவுன் அடிக்குது அப்படின்னா நீங்கள் அமைதியை காக்கணும் அப்படிங்கிற ஒரு நேரமாக இருக்குதுங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் நிறைய பேரோட கண்ணு உங்கள் மேலே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நீங்கள் எவ்வளோ முன்னேறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து எதிரிகளும் அதிகமாவாங்க, உங்கள் மேலே இருக்கக்கூடிய கண்ணும் அதிகமாகும். ஸோ அதற்கு தகுந்தாற்போல் அப்பப்போ எலுமிச்சம்பழம் சுற்றி போகிறதோ தேங்காய் உடைக்கிறதோ அதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. தூக்கமின்மை அதிகமாக இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது, அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது, சில விஷயங்களுக்காக வெளியே போயிட்டு வரது விஷயங்கள் அதிகமாக இருக்குது. உடல் ரீதியான உபாதைகள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா உடலுக்கு நல்ல எக்ஸசைஸோ இல்லை சரியான உணவோ நல்ல தூக்கமோ தேவை, அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஏதாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா வாகன ரீதியான விஷயங்களை ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரமாக அமைஞ்சிருக்குது. வாகனத்தில் ஏதாவது லைட்டாக ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் டக்குன்னு சரி பண்ணி வச்சிருங்க, அப்புறம் பார்த்தலாம் அப்படின்னு விடாதீங்க. அதே மாதிரி வாகனத்துக்கு இன்சூரன்ஸோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபிஷியலான விஷயங்கள் எல்லாமே பண்ணி வச்சிருங்க. நிலம் வந்து வாங்குறீங்க அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த மகர ராசிக்கு வந்து அதிகமாக நிலயோகம் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க யாராவது பேரில் வாங்கினா அது ரொம்ப ப்ராஃபிட்டாக இருக்கும், அது எவ்வளோ பரவாயில்லையாக இருக்கும். உங்கள் பேரில் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நீங்கள் ட்ரை பண்ணாவே கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வந்து எந்த காரியமுமே நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. அவ்வளோ ஈஸியாலாம் எதுவுமே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லை. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களில் சில தடைகளும் உங்களுக்கு வந்து ஏற்பட்டு தான் வந்து சரியாகும். மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. கல்வி சம்மந்தப்படாமல் உங்கள் நீங்கள் கல்வி வந்து ஒன்று படிச்சிருப்பீங்க, அது சம்மந்தப்படாத ஒரு வேலையில் தான் நீங்கள் போய் உட்காந்துருப்பீங்க. இல்லை சார் ஓரளவுக்கு மேட்சிங் தான் அப்படின்னாலும் அது ஏன் படிச்சோங்கிற மாதிரி தான் இப்போ நீங்கள் வந்து வேலையை பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இந்த மகர ராசி பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்குங்க. அறிவு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பரவாயில்ல, உங்களை வந்து அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொழிலையே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தில் நிறைய பேர் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய இடத்துல திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை வச்சு ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையான போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து அதை சாமி முன்னாடி சொல்லி பாருங்கள். அதே மாதிரி விளக்கேற்றி வழிபடுங்க. உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை மற்ற இடத்துலையோ விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ நெய் விளக்கேற்றி வழிபடுங்கன்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பஞ்சக்கவிய விளக்குன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், நம்மளோட ப்ராடக்ட்லேயே கூட இருக்கும் உற்சாகமில்ல, நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த பஞ்சகவிய விளக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சாம்பிராணி மாதிரியும் காட்டிக்கலாம். அது வந்து நீங்கள் பற்ற வச்சுட்டு சாம்பிராணியாகவும் காட்டிக்கலாம். மண் விளக்கு கிடையாது, பஞ்சகவிய விளக்குனா மாட்டினுடைய ஐந்து பொருட்களால் செய்யப்பட்ட விளக்கு. அதை வந்து நீங்கள் பக்கத்தில் எங்கே ஸ்டோரில் கிடைச்சினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன முடக்கங்கள் இப்போ இருக்கிறதுக்கான நேரம். ஸோ அதனால் அதிலேருந்து வெளிவரத்துக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் இப்போதைக்கு ட்ரை பண்ணுங்கள். முடங்கி உட்காந்துடக்கூடாது. நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ முடங்கி உட்காந்து நீங்கள் வந்து அந்த டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. குறிப்பிட்ட டைமில் ஏற்றம் இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் பரவாயில்லையாகவே இருக்கும். சிலருக்கு முடங்கியே இருக்கும், தொழில் வந்து மூணு மாதம் முடங்கியே கூட இருக்கலாம்.
ஆனால் போக போக அது வந்து சரியாக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடங்கி உட்காந்துடாதீங்க. கொஞ்சம் லேக் அடிக்கிறதுக்கான நேரம் தான் இது. ஒரு கண் அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து லைஃப் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ ஒரு கண் பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சரியாகும் அப்படிங்கிற காலகட்டம் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் ஆகுங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட ஏற்பட உங்களுக்கு வந்து அப்படியே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குது. வாகனம் சம்மந்தப்பட்டமான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. அதேமாதிரி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், ஏதோ ஒரு லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, அந்த மாதிரி ஏதாவது லீஸுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து சரிப்பட எல்லாத்தையுமே பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் எல்லாமே பேக்கப் வச்சுட்டு தான் பண்ணியிருப்பீங்க. எப்பயுமே சேவிங்ஸில் எல்லாமே ஓரளவுக்கு ஒன்று ரெண்டு வச்சிருப்பீங்க. ஸோ அதை வச்சு தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு இருப்பீங்க. சீட்டு போட்டிருப்பீங்க. நகை பேங்க்கில் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிருப்பீங்க. நகைக்கான சீட்டு போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. இன்சூரன்ஸ் கட்டியிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் அது இது நிறைய பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப ப்ராஃபிட் தான், ஒன்றும் உங்களுக்கு லாஸே கிடையாது. அந்த பேக்கப் எல்லாம் இருக்கவே நீங்கள் வந்து அடுத்தடுத்த விஷயங்களுக்கான சேவிங்ஸில் போடுங்க. உங்களுடைய ஃபஸ்ட்டு விஷயம் சேவிங்ஸாக இருக்கணும். அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிவிட்டு மற்ற தொழிலுக்கோ இல்லை மற்ற எதுக்கு வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். மற்றபடி ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலானது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். அது வந்து ஃபைனலைஸ் தொழிலாக உங்களாலேயே சொல்ல முடியாது. சரி, இது எத்தனை நாளைக்கு அந்த தொழில் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கே தெரியாத தொழில் தான் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி. அது உண்மையாக அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி, இது எத்தனை நாளைக்கு அந்த தொழில் எந்த எப்போ வந்து நிறுத்துவானே தெரியாது, அந்த மாதிரி அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இருந்தாலும் ஊருக்குள்ளே நீங்கள் தான் பெரிய ஆளாக தெரிவிங்க. அந்தளவுக்கு வந்து உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுடைய உழைப்பும் வந்து அதிகமாகவே இருக்கும். சில விஷயங்கள் சொல்லாமே செஞ்சுட்டு இருப்பீங்க, அது ஒரு மிகப்பெரிய அவுட்புட்டாகவும் கொடுத்துட்ருப்பீங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து உங்களை வியந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் வந்து அமைஞ்சிருக்கும். சில தடைகள் வருது அப்படின்னு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இன்னும் நிறைய இடத்துல நீங்கள் வந்து லேண்ட் தொலைவிட்டு இருப்பீங்க, ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகணும் அப்படின்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமைப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் அடுத்த ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிருங்க. ஏன்னா நீங்கள் சின்ன மேட்டர் கூட நீங்கள் வந்து மைண்ட் அப்செட் ஆகக்கூடிய ஆள். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து மைண்ட் அப்செட் ஆகாமல் நீங்கள் உண்டு, உங்களோட தொழில் உண்டு, உங்களோட வேலை உண்டு, உங்களோட ஃபேமிலி உண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அதே மாதிரி நிறைய முதலீடு போட்டு ஒரு தொழிலாக தொழில் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்காக பணம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. டாக்குமெண்ட் இல்லாமல் ஒரு சர்டிஃபிகேட் இல்லாமல் எதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து யாராவது கடன் கேட்குறாங்க அப்படின்னா அதை ரொம்ப பார்த்து பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கடன் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் அதுமாதிரி திரும்பி வரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து முட்டி மோதி செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப சிக்கலை சந்திச்சு தான் நீங்கள் வந்து மேலே வந்தவங்க. ஸோ அதனால் நிறையா விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, அது ரொம்பவே போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வாகன விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களை லைட்டாக ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னாலும் உடனே டாக்டரை பார்த்துருங்க. ஸோ அது அப்புறம் பார்த்துலாம் அப்புறம் பார்த்துலாம்னு வெயிட் பண்ணிட்டு ஜாதகத்தில் நல்லா தான் சொன்னாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைலாம் உட்காந்துருக்காதீங்க. உடல் ரீதியான எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஜாதகத்தை நம்பி உட்காந்துருக்கக்கூடாது, உடனே போய் டாக்டர் பார்க்கணும். இதை டிஸ்க்ளைமராக சொல்கிறோம். கல்வி ரீதியான குழந்தைகள் ரீதியான விஷயங்களுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு நம்பிட்டு உட்காந்துருக்கூடாது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பண்ணிடணும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமராகவே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் எல்லா ராசினருக்கும் இது வந்து மெயினாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஜாதகங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது கிடையாதுங்க, எல்லாத்துக்கும் வெவ்வேறு மாதிரி அமைஞ்சிருக்கும். தனிப்படையான ஜாதகம் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறது பொது பலன் தான் சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் கும்பராசிக்கு சரி இந்த மகர ராசிக்கு பொது பலன் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரியும் இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா பத்து கோடி பேர் இருபது கோடி பேர் அதில் இருப்பான். அதில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகும். மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மேட்ச் ஆகலை அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த ஆள் வேறு ஒரு ஆள் இருப்பான். மகரத்தில் பிரித்து பிரித்து தான் வந்துட்டுருங்க. அதற்கு தகுந்த தசாபுத்தி இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி வேறு லொக்கேஷன் இருக்குது, நிறைய இருக்குதுங்க அதில். அதனால் நீங்கள் நிறைய பார்த்து பொறுமையாக தான் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த விஷயம் பண்ணாலும் பார்த்து பண்ணுங்கள். தொழில் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை, மற்ற வாகன ரீதியான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்கள் கவனம் தேவை. மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது, இஷ்யூஸ்லாம் கிடையாது. மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. சின்ன சின்ன இடமாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் மைண்டை சிரிச்சுக்கிட்டே அதை வந்து மூவ் பண்ணுங்கள். ரொம்ப க கசந்துக்கிட்டு அதை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டுலாம் பண்ணிட்டு இருக்காதிங்க. நன்மை தரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே எது பண்ணாலும் நன்மை தாங்க. ஸோ அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.